20 வருஷம் கட்சிக்காக உழைச்சு கட்சியால் தானும் வளர்ந்து பெரிய ஆளானவர் எம்ஜிஆர். எம்எல்சி, எம்எல்ஏ, கட்சி பொருளாளர்னு அரசியல்வாதியாகவும் முன்னேறியவர். 1972 எம்ஜிஆரை திமுக வெளியேற்றியது. எம்ஜிஆர் என்ற நடிகரை அல்ல, அதைவிட முக்கிய பலம் வாய்ந்த எம்ஜிஆர் என்ற பழுத்த அரசியல்வாதியை, கட்சியில் 3வது இடத்தில் உள்ள பொருளாளரை, ஒரு கம்பெனியில் சாதாரண ஊழியராக சேர்ந்து பல ஆண்டுகள் பாடுபட்டு ஜெனரல் மேனேஜரான ஒருத்தர் திடீரென டிஸ்மிஸ் செய்யப்பட்டு அலுவலகத்தை விட்டு நடுத்தெருவில் நின்றால் எப்படியோ அப்படித்தான் எம்ஜிஆர் நின்றார் 1972 அக்டோபரில். நேற்று வரை ஒட்டி உறவாடிய திமுகவின் மூத்த தலைவர்களும் அவர்களின் வசமுள்ள தமிழக அரசு நிர்வாகமும் அடியோடு பகையாளிகளாக மாறிவிட்ட பயங்கரம். உண்மையிலேயே மிரண்டுதான் போனார் ஆனானப்பட்ட எம்ஜிஆரே. திமுகவையும் ஆட்சியையும் எதிர்த்து போராடி சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை அந்த கணத்தில் அவருக்கு இல்லை. சினிமாவும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாடு அனுபவசாலியான அவருக்கு நன்றாகவே தெரியும். அதன் பின் நடந்ததை பல்வேறு நேரடி அனுபவஸ்தர்கள் சொல்லி பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம், வியந்தும் இருக்கிறோம். அவரின் சாராம்சத்தை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதால் மனக்கலக்கத்தில் இருந்த எம்ஜிஆருக்கு மெல்ல மெல்ல தைரியம் கொடுத்தது எரிமலையாக வெடித்து பொங்கிய அவருடைய ரசிகர்கள் தான். படிப்படியாக தமிழகத்தில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் சட்டம் ஒழுங்கே ஸ்தம்பிக்கும் நிலைமையானது. தனிக்கட்சி தொடங்க எம்ஜிஆர் தயங்கி நின்றபோது ராமாவரம் தோட்டத்திற்கு அலை அலையாக படையெடுத்து சென்றனர் அவரது ஆதரவாளர்கள், ரசிகர்கள். அவர்களுக்கு அன்பான மிரட்டல் விடுத்த திமுக பிரமுகர்கள் ஏராளம். தனிக்கட்சி தொடங்காவிட்டால் திமுகவினர் தங்களை அந்தந்த ஊர்களில் படாத பாடு படுத்துவார்கள் என்றெல்லாம் எம்ஜிஆரிடம் சொல்லி வாய்விட்டு கதறினார்கள் ஆதரவாளர்களும் ரசிகர்களும். தன்னை விட தன்னை நம்பியவர்களை காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தை அப்போதுதான் உணர்ந்திருந்தார் எம்ஜிஆர். உடனே ஒரு முடிவுக்கு வந்து துணிச்சலுடன் களம் இறங்கியதில் அடுத்த சில தினங்களில் உதயமானதுதான் அதிமுக. அதன் பிறகு எம்ஜிஆரின் தைரியத்தையும் உழைப்பையும் போராட்ட குணத்தையும் பார்த்து உலகமே வியந்தது தனிக்கதை. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சில தினங்களில் அவரின் இதயவீணை படம் ரிலீஸ் ஆனது. எந்த சர்ச்சையும் இல்லாமல் காஷ்மீரில் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என கலர்ஃபுல்லாய் பாடிக்கொண்டே 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி கண்டது. ஆனால் அவர் சொந்தமாக தயாரித்து இயக்கி இரட்டை வேடங்களில் நடித்த பிரம்மாண்டமான படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் ஏனோ ஆட்சியாளர்கள் கண்ணில் உறுத்த ஆரம்பித்தது. எங்கே யார் வெறியை ஏற்றிக்கொண்டு திரியை பத்த வைத்தார்களோ தெரியவில்லை. உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியாவது ஆளுங்கட்சிக்கு கௌரவம் மற்றும் மான பிரச்சனையாகியது. அந்த படம் வெளியானால் புடவை கட்டிக் கொள்கிறேன் என பகிரங்கமாய் சூளுரைத்தார் ஒரு திமுக தலைவர். அந்த அளவுக்கு படம் கடும் எதிர்ப்பான சூழலை சந்தித்தது. போஸ்டர்கள் அடித்து ஒட்ட முடியாத அளவுக்கு இன்னொரு கில்லாடித்தனத்தையும் ஆட்சியாளர்கள் செய்தார்கள். எம்ஜிஆர் அதற்கு அசரவில்லை.
சிங்கப்பூரில் இருந்து ஸ்டிக்கர் விளம்பரங்களை அடித்து இறக்குமதி செய்து ஓடச் செய்தார். ஸ்டிக்கர் தமிழ்நாட்டில் முதன் முதலாய் சினிமா உலகம் வழியாக இப்படித்தான் புகுந்தது. முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் படமாக்கப்பட்ட உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸுக்கு தியேட்டர்கள் கொடுக்க உரிமையாளர்கள் தமிழகத்தில் பலரும் முன்வரவில்லை. ஆனால் எம்ஜிஆர் அத்தனை எதிர்ப்புகளையும் தன்னுடைய சொந்த முயற்சியால் தான் சமாளித்தார். தொடை நடுங்கி போய் ஆட்சியாளர்களிடம் சமரசம் செய்ய முயற்சி கூட எடுக்கவில்லை. படப்பெட்டிகளை பிடுங்கிக் கொண்டு ஓட காத்திருந்தவர்களை சமாளிக்க ஒவ்வொரு தியேட்டருக்கும் 5-6 ரூட்டுகளில் உலகம் சுற்றும் வாலிபன் ரீல் பெட்டிகள் அனுப்பப்பட்டது. அதில் எது ஒரிஜினல் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் எதிரிகள் குழம்பி போனது தனிக்கதை. பலர் படப்பெட்டி என செங்கற்கள் கருங்கற்களை பெட்டிகளை கைப்பற்றி பல்பு வாங்கினார்கள். 1973ஆம் ஆண்டு மே 11ஆம் தேதி போஸ்டர்களே ஒட்டப்படாமல் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகி தமிழகத்தை மட்டுமல்ல ஆட்சியாளர்களையும் அலற வைத்தது. தியேட்டர்களுக்கு என்ன சேதம் ஏற்பட்டாலும் தன் சொத்துக்களை விற்றாவது ஈடு செய்கிறேன் என்று எம்ஜிஆர் எடுத்த அந்த வாழ்வா சாவா முடிவுக்கு கிடைத்த பலன்தான் அது. படத்தின் டைட்டில் சாங்கான நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் ரசிகர்களை முறுக்கேற்றியது பாடலில் வரும் வார்த்தைகள். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும் என்று வரிகள் ஒலித்தபோது தியேட்டர்களில் எழுந்த ஆவேசம் ஆட்சியாளர்களை வீழ்த்தும் பலத்திற்கு மேலும் வலு சேர்த்தது. 3 வாரங்களுக்கு போஸ்டரே ஒட்டப்படாத நிலையிலும் தமிழ்நாட்டில் அதுவரை சினிமா உலகில் இருந்த வசூல் சாதனைகளை முறியடித்தது உலகம் சுற்றும் வாலிபன். பல ஊர்களில் 100 நாட்களை சர்வசாதாரணமாக கடந்தது. மாநகரங்களில் வெள்ளி விழா, சென்னையில் முன்பதிவிலேயே புதிய சாதனைகளை படைத்தது. உலகம் சுற்றும் வாலிபனுக்கு காட்டிய அந்த நிஜமான வீரம்தான் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக எம்ஜிஆர் அனல் பறக்க அரசியல் நடத்த கை கொடுத்தது. எல்லா இடைத்தேர்தல்களிலும் அவர் வெற்றி வாகை சூட பாதை அமைத்து தந்தது. கிளைமாக்ஸாக தமிழகத்தின் ஆட்சி கட்டிலும் அமர்த்தி முதலமைச்சராகவும் வைத்தது. அதுவும் 3 முறை முதலமைச்சராக காலமாகும் வரத்தையும் கொடுத்தது. தியேட்டரில் விழும் கைத்தட்டல்களை எல்லாம் தனக்கு விழப்போகும் ஓட்டுகள் என நினைத்தபடி அரசியலுக்கே வராமல் முதலமைச்சர் கனவில் மிதக்கும் கோடம்பாக்கத்து கோமாளிகளுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு ஏற்பட்ட எதிர்ப்பு போல் இன்று ஏற்பட்டால் என்னவாகும்?